வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இருக்கின்றார். புதன் வக்ரநிவர்த்தி பெற்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக புதன் கருதப்படுகிறார். ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு நட்புகிரகமாக புதன் இருக்கின்றார். இப்படிப்பட்ட புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அருமையாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் புத்திக்கு நாயகராக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஆறிலிருந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் பயணங்கள் அதிகரிக்கலாம். அவை உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்து உங்களுக்கு முதல் தர அதிர்ஷ்டயோக வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் புதனின் அமைப்பு அமைந்துள்ளது. மேலும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடும். புதிதாக இடம் வாங்குதல் வீடு கட்டுதல் என பல நல்ல விஷயங்களை மிகப்பெரிய அளவில் சிறப்பாக செய்ய முடியும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பாகவும் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமைகிறது. இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுக தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் எதிர்பாராத உடன் பிறந்தவர்களுடன் சந்தித்த பல்வேறு விதங்களான மனவருத்தங்கள் சங்கடங்கள் அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறக்கும்.
கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையும். நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும், வருமானங்கள் உயரும். புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான்தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை ஒன்பது முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சை பயிறு.
வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. கும்பம் ராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரையுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்தி உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுவாக செவ்வாயும் குருவும் பார்வையிடுகிறார்கள். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் பொன் பொருள் ஆடைய ஆபரணங்கள் நிலம் வீடு வீட்டுமனை சொத்து வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச் சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. மேலும் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. நிதி நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தொழில்நுட்பத் துறையில், ஐடி துறையில், கணினி துறையில், எண் எழுத்து அச்சகம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றங்கள் உண்டு. வருமானங்கள் லாபங்கள் அதிகரிப்பதற்கான யோகங்களும் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மத்திய மாநில அரசாங்கத்தின் மூலமாக முடிய வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கலாம். செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்களும் உண்டு. இது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும்போது பெருங்கொண்ட அதிரடியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களுக்கு உங்களுக்கு அரசாங்க ஆதரவு எளிதில் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சிறப்பாக அமையும். வரவும் செலவும் சமமாக இருந்த நிலை மாறி வரவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த budhan vakra nivarthi காலகட்டம் அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டியது இல்லை. பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெறலாம். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி பகவான் வக்ரநிலையில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மருத்துவங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். குடும்பத்திலிருந்து வந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை மேலோங்கும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு.
மேலும் அடிக்கடி நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. இது உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் குருவின் வீட்டில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனிபகவான் அனுகூலமாக இருப்பதால் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கும். செவ்வாயும் குருவும் ராசிக்கு நான்காமிடத்தில் சேர்க்கை பெற்று குருமங்களயோகம் ஏற்படுவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. அந்நிய தேசத்திலிருந்து வந்து உங்களிடம் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுடைய நியாயமற்ற கோரிக்கைகள் போன்ற சிரமங்கள் விலகி உங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும். உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கான லாபங்கள் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய பொருள்களுக்கு வெளிநாட்டில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். எனவே இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அடித்தளம் இடுவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டிய விஷயமாக கருதப்படுவது இரண்டில் ராகு இருப்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்ற போது பிரதோஷ விரதத்தை தவறாமல் கடைபிடிப்பது நல்லது. லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு. இவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும்.